ஓடுற நாட்களும் கம்மி, ஆனால் கலெக்ஷன் பெரிய கலெக்ஷன். இந்த மாயம் தான் வந்து தெரியல. அப்போ இந்த இவங்க வந்து ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. சினிமாவில் ஒரு மோனப்புள்ளி இருக்குது சார். அந்த சினிமா மோனப்புள்ளி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க தான் ஒரு நடிகருடைய சம்பளத்தை கசிய விடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு நடிகர் முதல் படத்தை முப்பத்தஞ்சு கோடி ரூபா வாங்கியிருக்கீங்க, இந்த படத்துக்கு ஐம்பது கோடி ரூபா கேட்குறாருங்கிற செய்தியை பரவ விட்றீங்க. அப்போ இன்னொரு தயாரிப்பாளர் என்ன செய்வார்னா, இல்லை இல்லை நம்ம நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு முடிச்சிருவோம், இவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்னு வர்றாங்க. அப்படி வந்து தமிழ் தெரிஞ்ச தயாரிப்பாளர்கள் அதை மாட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு மூடு மந்திரம் மாதிரி போட்டு ஒரு செய்தியை கிரியேட் பண்ணி பரப்ப விட்டு ஒரு வேலையை தொடர்ந்து சினிமாக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனுடைய விளைவை என்ன பண்ணுறாங்கன்னா, ஓடாத படத்துக்கு கூட அடுத்த நாளே சக்ஸஸ் மீட், அந்த படம் அட்டர் ஃப்ளாப்பாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஏமாற்றக்கூடிய வேலை தான். அது ஒரு புது முகத்தை வச்சு ஒரு நாலு கோடியில் ஒரு படம் பண்ணுறீங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, அந்த படம் ஒரு பெரிய லாபத்தை கொடுக்குதுன்னா அது ஒரு பெரிய கலெக்ஷன். நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், டிராகனாக இருக்கட்டும், மகாராஜனாக இருக்கட்டும். மகாராஜனா நூறு நாள் ஓடிச்சு எனக்கு தெரிஞ்சு, ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவில் நூறு நாள் ஓட படம். இப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஆனால் இந்த படங்களை பொறுத்த வரைக்கும் ஓடாத படங்களை வாங்கின கடன்காரன் எடுக்காமல் இருக்கிறதுக்கு, வட்டிக்காக அடிக்காமல் இருக்கிறதுக்கு, அடுத்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்காக இந்த சக்ஸஸ் மீட்டு, இந்த பெரிய வசூல், இந்த வசூல் ரெக்கார்டெல்லாம் காட்டுறதுக்கு என்னென்னா கடன்காரன் வாயடிக்கிறதுக்கு பண்ணுற வேலை தான் அது.